இமயமலையில் காணப்படும் ரோடோடென்ட்ரான் மலர்கள் உதகை தொட்டபெட்டாவில் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் கண்டு ரசிக்கின்றனர். முக்கிய சுற்றுலா தலமான உதகையில் உள்ள தொட்டபெட்டாவுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் இமயமலையில் காணப்படும் ரோடோடென்ட்ரான் மலர்கள் தற்போது தொட்டபெட்டா சிகரத்தில் பூத்து குலுங்குகின்றன. காண்போரை கவரும் வகையில் அதன் பூக்கள் சிவப்பு மற்றும் ஊதா நிறங்களில் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்கின்றனர். இம்மலர்கள் நீலகிரி மாவட்டத்தில் முக்கூர்த்தி தேசிய பூங்கா, அவலாஞ்சி போன்ற பகுதிகளிலும் காணப்படுகின்றன.
முத முதல்ல ரோடா மலருங்கிறத பூக்கிறத பார்க்குறேன். அரி அரிய வகை மலர், ரொம்ப இமயமலையில் பூக்க வேண்டிய மலர் இங்கே பூத்துருக்கு.
இது வந்து இமயமலத்தில் தான் பூக்கும்.
ரொம்ப அதிசயமாக நாங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுத்தமான காற்று, சுயமான என்ஜாய் பண்ணிட்டு லைஃப் ஒரு நல்லா என்ஜாயாக இருக்குது.
இமயமலையில் காணப்படும் ரோடோடென்ட்ரான் மலர்கள் உதகை தொட்டபெட்டாவில் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் கண்டு ரசிக்கின்றனர். முக்கிய சுற்றுலா தலமான உதகையில் உள்ள தொட்டபெட்டாவுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் இமயமலையில் காணப்படும் ரோடோடென்ட்ரான் மலர்கள் தற்போது தொட்டபெட்டா சிகரத்தில் பூத்து குலுங்குகின்றன. காண்போரை கவரும் வகையில் அதன் பூக்கள் சிவப்பு மற்றும் ஊதா நிறங்களில் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்கின்றனர். இம்மலர்கள் நீலகிரி மாவட்டத்தில் முக்கூர்த்தி தேசிய பூங்கா, அவலாஞ்சி போன்ற பகுதிகளிலும் காணப்படுகின்றன.
முத முதல்ல ரோடா மலருங்கிறத பூக்கிறத பார்க்குறேன். அரி அரிய வகை மலர், ரொம்ப இமயமலையில் பூக்க வேண்டிய மலர் இங்கே பூத்துருக்கு.
இது வந்து இமயமலத்தில் தான் பூக்கும்.
ரொம்ப அதிசயமாக நாங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுத்தமான காற்று, சுயமான என்ஜாய் பண்ணிட்டு லைஃப் ஒரு நல்லா என்ஜாயாக இருக்குது.